எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா யாருமே இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ரொம்ப முக்கியமான வேல்யூபிள் திங்காக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஜாம் புயலும் தென் மாவட்டத்தில் பெஞ்ச பெருமழையும் வந்து நம்ம மறக்கடிச்சு செஞ்சிச்சு. நேற்றுக்கு ஏற்பட்ட vijayakanthுடைய மரணம். திரு vijayakanth அவர்கள் வந்து madurai மாவட்டத்தில் அழகர் ஆண்டாள் அவர்களுக்காக பிறந்திருக்காரு. அவர்களுக்காக அவர்களுக்கு பிறந்தார் அப்படிங்கிறத விட இப்போ tamilnadu மக்களுக்காக பிறந்தார், உலகத் தமிழருக்காக பிறந்தார் அப்படிங்கிறது வந்துட்டு நெஞ்சை தொடும் செய்தியாக இருக்குது. டூ டேஸாக எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை வந்து யாருமே வெளியே வர முடியாமல் ஒரு மாதிரி தவிச்சிட்ருக்காங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. கண்டிப்பாக முதலமைச்சர் இருந்தாருன்னா நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பார் அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே சொல்கிறோம். அவரோட ஹெல்த் இஷ்யூ வந்து அதுக்கு வந்து கொடுத்து வைக்கல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய படங்கள், நிறைய கடும் முயற்சி, இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா, இப்போ இருக்கிற மொபைல் கல்ச்சர் இதெல்லாம் இருந்திருந்ததுன்னா அவர் இன்னுமே நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னு தோணுது. எதுக்குமே அஞ்சாமல் ஒரு காம்படிட்டிவான சினிமா வேர்ல்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. அதுவும் அப்போல்லாம் வந்து கலருக்கு தான் அவ்வளோ கிரேஸ் இருக்கும். இப்போ வந்து டேலண்ட்டுக்கு கிரேஸ் இருக்குது. அப்போல்லாம் கலர் அதுக்கு தான் கிரேஸ் இருக்கும். கருப்பாக இருந்தாலும் கல கலையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து நடிக்க வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு படமே வந்து வில்லன் படமாக இருக்குது. அதுலேருந்து ஒவ்வொன்றா வராரு. எனக்கு வந்து அவர் நடிச்சதில் ஸ்பெஷலாக பிடிச்ச படங்கள் பார்த்திங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ramana, thavaasi, அப்புறம் vanathaipola. vanathaipola ரொம்ப பிடிக்கும் அந்த படம். எவ்வளோ வாட்டி போட்டாலும் பார்த்துக்கிட்டே இருப்போம். அவர்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது அவரோட புருவத்தை தூக்குறதும் அவரோட செவந்த கண்ணும், இது மட்டும்தான் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவரோட ஃபைட்டு இதெல்லாமே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே கம்பீரமான நடை, எமோஷனலான ஒரு கண் பார்வை, வீரமான ஒரு கண் பார்வை, இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். அவர் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக எம்ஜிஆர் பற்றி எல்லோரும் சொல்லுவாங்க, நம்ம அவரோட காலத்தில் நம்ம இருக்கல. அதுக்கப்புறம் ஜெயலலிதா, கருணாநிதி ரெண்டு அரசியல் கட்சிகளுக்கு நடுவில் இவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து தலை தூக்கி நின்றுருக்காரு. அதே மாதிரி ரஜினி கமல் கடி கொடி கட்டி கிடந்த படத்தில் வந்துட்டு இவர் வந்துட்டு இவருக்கு தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ நெப்போலியன், சரத்குமார் இவங்க எல்லாத்துக்கூடயுமே நல்லா நட்பு வச்சிருக்காரு. நடிகர் சங்கத்தில் வந்துட்டு தலை தலைவராக பொறுப்பேற்று ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ அப்போ அவர் அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது இருந்த ஒரு யூனிட்டியெல்லாம் இப்போ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுது. எந்த ஒரு பிரச்சனைனாலும் அந்த இடத்துல போய் தானாக நிற்பாராம். அதுக்கப்புறம் கௌசல்யா ஒரு படத்தில் ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க ரீசண்டாக, vanathaipola படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அவங்களோட வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாம் கார். ஸோ வெயிட் பண்ணி மெக்கானிக் வர வச்சு கார் ரெடி பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி நின்று கௌசல்யா வண்டியை முன்னாடி அனுப்பிச்சிட்டு தான் இவர் பின்னாடி போனாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக. ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருக்குது இவர் சொல்கிறது எல்லாமே. சுகன்யா அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஷூட்டிங்க்கு இப்போ எல்லாருமே நாங்கள் போகிறோம், இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா எல்லா வண்டிக்கும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டு தான் போகிறான். இந்த வழியாக போகணும், இந்த வழியாக வரணும் அப்படிங்கிறத எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டு தான் போகிறான். அவருக்கு அது தேவையில்லை அப்படிங்கிறது சுகன்யா சொல்கிறாங்க.
எல்லாத்து மேலேயும் அக்கறையாக இருப்பாராம். நிறையா சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. காலேஜில் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு tea, coffee, breakfast, lunch, night திருப்பி அகெயின் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், நைட் திருப்பி அகைன் டின்னர், ஸ்நாக்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு அவரோட காலேஜில். நிறைய பேருக்கு சீட்ஸ் நிறைய ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பிரச்சார மேடையில் சொல்லியிருக்காரு, காசு என்னையா காசு, காசு பணம் எனக்கு தேவையில்லை, சும்மா காசு காசுன்னு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது ரொம்பவே வைரலாக இருக்குது. அவர் சட்டமன்றத்தில் பேசினது தான் வந்துட்டு ஒரு சினிமேட்டிக்காக இருந்தாலும் தான் ரியலாக எப்படி இருக்காரோ அதை வந்து வெளிப்படுத்திட்டாரு. எல்லாருமே அங்கே நடிகர் ஆகி தான் உள்ளே போயிருக்காங்க. கலைஞரும் சினிமா துறையிலேருந்து தான் ஒரு உள்ளே போய் எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணி ஒரு முதலமைச்சராக இருக்கார். ஜெயலலிதாவும் சினிமா துறையிலேருந்து தான் போய் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி தான் இவரும். ஆனால் இவர் வந்து சினிமா வேறு, கட்சி வேறு, அரசியல் வேறு, தனிப்பட்ட வாழ்க்கை வேறு அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையே இவர் வாழலை. பொதுவான ஒரு வாழ்க்கை எல்லாத்துக்கும் வாழ்ந்திருக்காரு. தனி மனித கோபம் அப்படிங்கிறது இவர்கிட்ட கிடையாது. ரஜினி சொல்லியிருக்காரு இன்னைக்கு, அவர் வந்து காட்டுற கோபம் அதுக்கு பின்னாடி காரணங்கள் நிறைய இருக்கும், அந்த கோபத்தில் அன்பு தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அவரோட கோபம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமலும் அதுதான் சொல்லியிருக்காரு. அரசியலில் அவர் காட்டின கோபம் தான் நிறைய நல்லது ப விஷயங்கள் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக இருந்தாருன்னா முதலமைச்சராக இருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்துடைய கருத்தும். நெப்போலியன் அமெரிக்காவிலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வீடியோஸ் வந்து வீடியோ காலில் வந்துட்டு செய்தியாளர்களோட சந்தித்து தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருக்காரு. சரத்குமார், நெப்போலியன், vijayakanth இவங்களோட நட்பு பற்றி அவர் பேசியிருக்காரு. ஸோ எனக்கு சீனியர் தான் இருந்தாலும் அந்த பாகுபாடே இல்லாமல் பண்ணுவா, என்னை வந்து ட்ரீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் நிறைய பெண்களுக்கு வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு பக்க எல்லாத்திட்டையும் சொல்லுவாராம். சாப்பாடு விஷயத்தில் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு இருக்குங்கிறத கான்செப்ட் கொண்டு வந்ததே இவர் தான் ஷூட்டிங் ஸ்பாட்ஸில். ஸோ அதுலேருந்து இப்போது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சாப்பாடு வந்துருமா. இவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அண்டு நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காரு. ஈரோட்டில் நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. இவங்கெல்லாம் தான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க நெப்போலியன் இவங்களுக்கெல்லாம். ஸோ இப்போ வந்து நெப்போலியனும் பார்த்திங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டிட்டு இந்த ஆட்டிசம் சைல்டுஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நிறையா பண்ணிகிட்ருக்காரு நல்ல விஷயங்கள். ஸோ vijayakanth பற்றி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்து சாப்பாடு விஷயத்தில் மட்டும்தான் அவர் வந்துட்டு ரொம்ப மெச்சி சொல்கிறாங்க. பட் அதுக்கு பின்னாடி அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நண்பர்களுக்கெல்லாம் தொழில் தொடங்கி கொடுத்துருக்காரு. ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு ஃப்ரீயாக. அண்ட் காலேஜில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துருக்காரு. ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி கம்ப்யூட்டர் எஜுகேஷன், பாமர மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக கம்ப்யூட்டர் எஜுகேஷன் கொடுத்து பில்லிங் வேல்யூ வேலை கிடச்சதுன்னா அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி இவர் கட்சியெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு பீரியட்லேயே பீரியட்குள்ளேயே ரெண்டாயிரத்துக்குள்ளே அந்த பீரியட்லேயே வந்துட்டு ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி கம்ப்யூட்டர் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கிராமப்புறங்களில் கொண்டு வந்திருக்காரு. Free education, computer education. So அவர் வந்துட்டு படிப்பறிவு இல்லைனாலும் அன்றாட வாழ்க்கைக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு உலகத்தோட ஒன்றி வாழ்ந்து எல்லாரோட இதையும் நிறைவேற்றிருக்காரு. எல்லாத்தோட மக்கள் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காரு. ரொம்பவே நல்ல விஷயமா இருக்குது. இது நம்ம டூ டேஸாக இந்த இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியல. டிவி ஓப்பன் பண்ணால் எல்லா சேனல்ஸ்லேயும் இந்த மிக்ஜாம் புயலும் தென் மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனையும் போயிடுச்சு. நிர்மலா சீதாராமன் இதற்காகவே டெல்லியிலேருந்து வந்த மாதிரி வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அத்தனை திரையுலக பிரபலங்களும் போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இவர் முதலமைச்சர் ஆகியிருந்தார் அப்படின்னா tamilnaduக்கு ஒரு பெரிய இதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப தைரியமானவர், கம்பீரமானவர், எல்லாத்தையும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு பாரதியார் எப்படி எழுத்தால் வந்துட்டு எல்லாத்துக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அது மாதிரி இவர் வந்து ஆக்ஷனில் எல்லாத்தையும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ செயல் தான் வந்து எல்லாத்தையும் வெளிப்படுத்தும்னு சொல்லுவாங்க. சொல் செயல், இதில் வந்து செயல் தான் எல்லாத்தையும் வந்து நிச்சயமாக்கும். ஸோ அதை வந்து அவர் செஞ்சுருக்காரு. ரொம்பவே சூர்யா பார்த்தீங்கன்னா வர முடியலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இரங்கல் வீடியோ. அண்டு விஜய் வந்து நேரில் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு இவர் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் இவரோட இதுதான் இருக்குது. ஸோ அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப பிளஸ்ட் because of vijayakanth. கடவுள் வந்து நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பட்டு கடவுள் வந்து இந்த நல்ல மனுஷருக்கு வந்து ஒரு எழுபத்தொரு வருஷம் லைஃப் கொடுத்துருக்காரு. ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறோம். vijayakanth வந்து நான் பார்த்தது ஒரு மூணு படம் தான் பார்த்துருக்கேன். ஆக்ஷன்ஸ் படம் நான் அவ்வளோவா விரும்பி பார்க்க மாட்டேன். பட் எனக்கு இப்போது அவரோட ஆக்ஷன்ஸ் தான் வந்துட்டு ரியல் லைஃப்பில் பேசியிருக்குன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதாவை பார்த்தா எல்லாருமே பயப்படுவாங்க, பேசுகிறதுக்கும் பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இவர் எதிர்த்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. ஸோ இதற்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். நிஜமாகவே வந்து நான் வீட்டில் ஒரு மாதிரி, வெளியில் ஒரு மாதிரி, மக்கள்கிட்ட ஒரு மாதிரி, காசு சம்பாதிக்கிற இடத்துல ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் எல்லா இடத்துலையும் vijayakanth தான் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து கட்டியிருக்காரு. இவரோட உண்மையான பேர் வந்து நாராயணசாமி போல். நாராயணசாமி தான் கூப்பிடுவாங்களாம் அவங்களோட அக்காவும் மச்சானும். குடும்பத்துக்கும் கட்டுப்பட்டவர், மக்களுக்கும் கட்டுப்பட்டவர். நேர்மை, நியாயம், தியானம், தியாகம் இது எல்லாமே நிறைய செஞ்சுருக்காரு. ஸோ மேலும் இவரை பற்றி மற்ற நடிகர்கள், சக ஊழியர்கள், மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் பார்ப்போம். அண்டு கண்டிப்பாக இவரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு நிறைய நடிகர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நடிகர் இவர் எப்படி கட்சி உருவாக்குனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் போல் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ரசிகர் மன்றங்கள் உருவாக்கிறது, vijayakanth நற்பணி மன்றம் அப்படின்னு உருவாகிருக்கு. அதை வச்சு அந்த நற்பணி மன்றத்தின் மூலிமா நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அந்த நல்லது பண்ணுறது மூலிமா கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் கட்சி ஆரம்பிக்கிறாராம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்துட்டு சட்டப்பேரவையில் இடம் பிடிக்கிறாரு. இது வந்து ஷார்ட் டைமில் வந்து இவர் இடம் பிடிச்சிருக்காரு ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி ஒரு தொகுதியில் போட்டிட்டு இருபத்தி ஒம்பது தொகுதியில் ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக இருக்கார். இது ரொம்பவே நல்ல விஷயம். அண்டு இவருக்கு ரெண்டு பசங்க. இவங்களோட ஒய்ஃப் வந்து பிரேமலதா. இவங்களோட ஒய்ஃப் வந்து இவங்களை உழவர் மகன் திரைப்படம் பார்த்துட்டு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் அப்போஸ் பண்ணாலும் சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் கல்யாணம் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க போராடி vijayakanthுக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டதா செய்திகள் வருது. அண்ட் இவருக்கும் இவரோட மனைவிக்கும் பதினேழு வயது டிஃப்ரென்ஸ், பதினேழு வருஷம் டிஃப்ரென்ஸ் போல். நல்ல ஆளுமை, ரெண்டு பேருக்குமே நல்ல ஆளுமை திறன் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ vijayakanth ஒரு இதில் சொல்லியிருக்காரு, எல்லோரும் கணவன் தான் கண் கண்ட திசை தெய்வம்னு சொல்லுவாங்க, பட் நான் என்னோடய மனைவி தான் வந்து கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா என்னோடய அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க கூட இருக்காங்க. நான் வந்து தொழில் நஷ்டம் அடைஞ்சாலும் என் கூட இருக்காங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் என் கூட இருக்காங்க, உடல் சரியில்லைனாலும் என் கூட இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனைவி தான் கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறாங்க. சூர்யா, விஜய், வடிவேலு எல்லாத்துக்கும் பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்தது vijayakanthன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருக்குது. எல்லோரும் இதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். chennai ஃபுல்லாக இன்றைக்கி பயங்கர டிராஃபிக்காக இருந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அவர் எவ்வளோ ஒரு நல்ல சிறப்பான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்காருன்ட்டு. அண்ட் thanks for வாட்சிங். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். vijayakanth மாதிரி நம்மளும் நம்மளால் முடிஞ்ச உதவிகள் நம்ம செய்வோம். எல்லாத்துக்குமே தங்கம், வெள்ளி, வைரம், பணம் எது கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்களாம். சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் வயிறு நிறைய சாப்பிட்டு அதுக்கப்புறம் போதும்னு சொல்லுவாங்களாம். ஸோ அவர் கொடுத்த சாப்பாடு தான் இன்றைக்கி நிறைய பேர் பேச வச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவரோட இறுதி உருவத்துலேயும் கூட இப்போது வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு கொடுப்பாராம். ஸோ அவரோட நல்ல மனசுக்கு அவர் நல்லபடியாக போய் சேர்ந்துருக்காரு அப்படிங்கிறத சொல்லணும். எல்லாருமே vijayakanth மறுபிறவி எடுக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்காங்க. அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். கண்டிப்பாக அவரோட இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நம்ம எல்லாருக்கும் எல்லாம் நல்லது பண்ணுவோம். நல்லா சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம கட்டுப்பாடோடு வாழ்ந்தாலே நம்ம கலாச்சாரத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். வளர்ந்து வரும் கலாச்சாரத்தினால நம்ம எல்லோரும் கெட்டு போகாமல் அவரோட படங்கள், பழைய படங்கள் vanathaipola பார்த்திங்கன்னா எப்படி ஒரு குடும்பத்தை கட்டுப்பாட்டோட கொண்டு வரணுங்கிறது இருக்கும். thavaasi படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு மருமகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறக்கான விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்கும். ramana படத்தை பார்த்திங்கன்னா நம்ம எப்படி மற்றவங்களாம் வந்துட்டு ஏமாற்றாமல் மற்றவங்கள யூஸ் பண்ணிக்காமல் ஒரு இந்த பொருளாதாரத்தை கொண்டு போய் சீர் செஞ்சு வாழணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு சொல்லியிருப்பார். ஸோ தொடர்ந்து அவரோட படங்கள் பாருங்கள், நல்ல விஷயங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை நம்ம இருக்க இருக்க பண்ண பண்ணிட்டு போகலாம். Thanks for வாட்சிங். Take care, bye.